Hi friends, welcome back to Kalakkal Bhakgya YouTube channel. அசைவ உணவுகளில் மீன் உணவுகள் உடலிற்கு மிக அதிக நன்மைகளையும் ஆரோக்கியத்தையும் தரக்கூடியவை. இறாலில் உணவில் சேர்த்து கொள்வதால் நன்மைகளை பற்றி பார்க்கலாம். சிறிய அளவில் இருக்கக்கூடிய இந்த இறால் ஊட்டச்சத்துக்களும் மருத்துவ பண்புகளும் அதிக அளவில் உள்ளன. கால்சியம், புரதம், இரும்பு சக்தி, magnesium, phosphorus, potassium, sodium, vitamin A, vitamin E, vitamin B6, vitamin B12 இத்தனை சத்துக்களும் இறாலில் உள்ளன. புரத சக்தி இறாலில் உள்ளதால் இதை அடிக்கடி உணவில் எடுத்துக்கொண்டால் உடலில் புரத குறைபாடு நீங்கி தசைகளின் வளர்ச்சிக்கும் வலிமைக்கும் உதவும். இறாலில் உள்ள இரும்பு சத்துக்கள், விட்டமின்கள் உடலில் ஹீமோகுளோபின் அளவை மேம்படுத்தி இரத்த உற்பத்தியை அதிகரிக்க செய்யும். மீன் வகைகள் சாப்பிடும் போது இதயத்திற்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இறால் சாப்பிட்டா இதய பாதுகாப்பிற்கு உதவுகிறதாம். இதில் உள்ள ஒமேகா 3 கொழுப்பு அமிலம், மெக்னீசியம், பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் இதய குழாய்களை பாதுகாத்து மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறதாம். நீங்கள் வாரத்தில் 3 நாள் வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. வீட்டில் உள்ள குழந்தைங்களாம் கொடுத்து பயன்படுத்துங்க. Thank you friends.